Parasara astro online TV நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், மனப்பூர்வமான நன்றிகள். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக உங்களுக்காக உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசியோட குணம், உங்கள் நட்சத்திரம், இப்படி நிறைய அனுபவத்தின் உணர்ந்த ஜாதகத்தோட ஒரு பலனெல்லாம் உங்களுக்கு வந்து நான் பார்த்து உணர்ந்த ஒரு விஷயத்தை எல்லாம் பகிர்ந்துள்ள நண்பர்களே, அனைவரும் இதை பார்த்து உங்களோட கருத்துக்களையும் உங்களோட லைக்குகளையும் நீங்கள் தெரிவித்திருக்கிறதுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆவணி மாதத்துக்கு உண்டான பலனை போட்டு முடித்தேன். அடுத்தது வந்து இப்போ புரட்டாசி மாதம் 17/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்று புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தோட ஒரு சிறப்புத்தன்மை என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிறிய ஒரு பொதுவான ஒரு பலன். ஆனால் பொதுவான பலனாக இருந்தாலும் இது சரியாக இருக்கும். இதை கடைபிடிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இந்த பெருமாளோட மகிமையை உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா புரட்டாசி மாதம் என்றாவே பெருமாளுக்குரிய மாதம். இந்த மாதம் சூரிய பகவான் வந்து 30 நாளும் இந்த மாதத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாசமாக கன்னி ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஏன்னா ஆவணி மாதம் வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிச்சார். இப்ப தமிழ் மாதத்தில் 6வது மாதமாக வரக்கூடியது கன்னியா, இது கன்னியா மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் என்பது அது பெருமாள் வந்து யாசகம் கேட்கக்கூடிய ஒரு மாதமாக, அதாவது இந்த சனிக்கிழமை தோறும் வந்து நாராயணமூர்த்தி என்று பெருமாள் பேர் சொல்லி யாசகம் அரிசியில வாங்கி அதை வந்து ஒரு கூட்டாக சமைச்சு அதை வந்து பெருமாளுக்கு படையலிட்டு அதை வந்து ஒரு ஒரு இது வழிபாடாக இது வந்து செய்யக்கூடிய ஒரு மகிமையான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளை கடைபிடிக்கிறாங்க. சனிக்கிழமை விரதம் என்று சொல்லக்கூடிய. அப்போ புரட்டாசி சனி என்றாவே பெருக்கு என்று சொல்லுவோம். சனி என்றாவே பெருக்கு, ஒரு எதையுமே வளர்க்கக்கூடியது. சனி என்றாவே ஒரு எதையுமே ஒரு அதிக அளவில் வளரும் அந்த இது அப்படின்னு சொல்லி தான் புரட்டாசி மாதத்து சனிக்கிழமை வந்து அன்னதானம் வந்து பெருகணும், அன்னம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெருமாளே வந்து இந்த அன்னதானத்துக்கு உண்டான ஒரு வழிபாட்டு முறைகளை வந்து எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும், மக்களுக்கு வந்து வயிறார வந்து யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு இந்த வழிபாட்டை அவர் வந்து யாசகம் கேட்கக்கூடிய நாராயணமூர்த்தி என்று பெயரை சொல்லி நாமத்தை திருநாமத்தை சொல்லி நாராயணமூர்த்தி என்று சொல்லி அந்த பெருமாளோட சரணடையும் போது அந்த பெருமாளுக்கு உண்டான ஒரு எல்லாமே காணிக்கை செலுத்தக்கூடிய ஒரு மாதமாக அந்த அன்னதானத்தை செய்வார்கள். அந்த அரிசியை தானம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே மாதிரி எல்லாமே நாமம் போட்டுக்குவாங்க. பெருமாள் வந்து அந்த நாம கட்டி எடுத்து நான் 3 நாமமாக போட்டு இந்த மாதத்தில் வந்து சனி விரதம் பிடிப்பவங்களுக்கு அதிக பேர். இந்த மாதம் வந்து சனிக்கிழமை வந்து 4 சனிக்கிழமை வரப்போகுது. இந்த 4 சனிக்கிழமை அற்புதமான ஒரு சனிக்கிழமை தான் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் வந்து 5 வரும், ஒவ்வொருத்தர் வந்து 3 கிழமை பிடிப்பாங்க, ஒருத்தர் ஒரு கிழமை பிடிப்பாங்க. இந்த மாதிரி 4 சனிக்கிழமை பிடிக்கிறது ஒரு சிறப்பு தான் என்னை பொறுத்தளவுக்கு. இந்த மாசத்தில் வந்து எல்லாமே வந்து ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து எதையுமே வந்து ஏனாதானம்னு சொல்லல. ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் எதுக்கு கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா, இந்த வழிபாட்டு முறையில் செய்யறதுனால ஒருவருக்கு நோய், இந்த புரட்டாசி மாசம்லாம் ஒரு மனிதனுக்கு வந்து உடல் ரீதியாக நோய் வரக்கூடிய தன்மை, நோய் அதிகரிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இதெல்லாம் இந்த மாசம் வந்துடும் அப்படின்னு சொன்னா, ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து 12 ராசி இருக்குன்னா 6வது ராசி இது நோயை கொடுக்கக்கூடிய ராசி, பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி, கடனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசி, அதாவது வம்பு வழக்கை உண்டாக்கக்கூடிய ராசி இந்த ராசி தான், அந்த கன்னியா ராசி. அப்ப அந்த கன்னியா ராசியில் வந்து ஒரு நோய்ங்கிற ஒரு பற்றக்கூடிய தன்மை இருக்குன்னா அது நோய்ங்கிற பாவமா வர்றதுனால இந்த மாதத்தில் வந்து அந்த முன்னோர்கள் வந்து அதாவது அசைவம், சைவத்துக்கு போங்க, அசைவம் சாப்பிடாதீங்க, செரிமானத்தன்மை கொஞ்சம் குறைவா இருக்கணும், நோய் தன்மைகள் அதிகரிக்கக்கூடும். அதனாலதான் இந்த மாதத்தில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால அசைவம் சாப்பிடாம இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இந்த மாசம் ஃபுல்லாவே சைவத்துக்கு மாறுவது சிறப்பை தரும், அதாவது உடலுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி வழிபாடும் என்பது பெருமாள் வழிபாடு மிக சிறப்பு, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. ஏன்னா அந்த சனிக்கிழமை என்றாவே பெருமாளுக்கு ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு சனிக்கிழமைக்கு இந்த நாமக்கல் வந்து ஆஞ்சநேயர் இருக்காரு. அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்குனால விசேஷங்கள் நடக்கும்னு வச்சுங்களேன். அவரை தரிசிப்பதெல்லாம் ரொம்ப பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி இப்ப இந்த ஒரு நிலைப்பாடெல்லாம் ஒரு பொதுவான நிலைப்பாடு தான். இதை வந்து நம்ம அவசியம் ஒவ்வொருத்தர் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு தான். அப்ப சனிக்கிழமை விரதமும் சரி, அதே மாதிரி இந்த மாசத்துல வந்து புரட்டாசி மாசம் ஃபுல்லாவே அசைவம் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது எதுக்கு நல்லதுன்னா உடலுக்கு நல்லது. உடல் நோய் தன்மை வந்து குறையத்தன்மை இருக்கும், நோய் அதிகரிக்காது, நோயே வராமல் இருக்கக்கூடியது மாசமாக இந்த மாசம். ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வந்துரும்னு சொன்னால்தான் இந்த மாசத்துல இதெல்லாம் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு சைவத்துக்கு மாறுங்க. அதாவது விரதம் இருங்க, பெருமாளை வழிபடுங்க, உங்களுக்கு பிரச்சனை தீரும், கடன் தீரும், நோய் தீரும். இதெல்லாம் தீர்க்கக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாசம். அப்போ புரட்டாசி மாசம் ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய யோகத்தை தரும். அதனாலதான் இந்த மாதத்தில் வந்து சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்க சொல்லி தான் அதை கடைபிடிச்சாங்க. இப்ப இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு நிகழ்வு தான். இந்த 12 ராசிக்கும் இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேச ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 6ஆம் ராசியா வர்றதுனால இந்த மேச ராசிக்காரங்களுக்கு சூரியன் 6இல் இருப்பது, அதனால இது இவங்களுக்கு இதெல்லாம் வந்து இதுல வந்து ஒரு போராட்டத்தை கொடுத்தாலும் பாவகிரகம் என்ற கொள்ள சூரியன் 6இல் இருப்பது இவங்களுக்கு வலிமையை கொடுக்குது. அப்போ உத்தியோகம் பார்ப்பதுக்கு வேலைக்கு போறவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஒரு தொழிற்ஸ்தானத்தில் ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய மாசமாக மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏன்னா சனிக்கு திரிகோணத்தில் சூரியன், அப்ப சூரியன் இருப்பது ஒரு சிறப்புன்னு வச்சுங்களேன். சனிக்கு திரிகோணம் சூரியன் பாக்கியம், அரசாங்கத்தினால் ஒரு பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய ஒரு பாவியம், ஒரு பதவி உயர்வு, ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியது, வேலையில் ஒரு உயர்வு நிலை, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மாசத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து சூரிய பகவான் வந்து 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தை குறிக்கிற இடம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த மாதத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய எங்களுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான ஒரு செலவை கொடுக்கக்கூடிய புத்திரர்களுக்கும் உங்களோட பிள்ளைங்களுக்கும், அதே மாதிரி உங்களோட கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பிள்ளைங்களா இருந்தா கூட இந்த காலத்தில் வந்து இந்த மாதத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு உறுதித்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நன்மை நடக்கக்கூடிய மாதமாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கும் இவங்க அப்பாவுக்கும் ஒரு பூர்வ புண்ணியம் பாக்கியமா வர்றதுனால அவங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கும், தந்தை மூலமா ஒரு பாக்கியத்தை கொடுக்கும், பிள்ளையனால ஒரு பேர் கிடைக்கும் என்ற ஒரு தன்மையை இந்த மாசம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும் நண்பர்களே. மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அவங்களுக்கு வந்து அதாவது வீடு கட்டாதவங்களுக்கெல்லாம் ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும், இவங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புலாம் இந்த மிதுன ராசிக்காரங்க சூரியன் நாளில் இருப்பதனால், நாலாம் இடங்கிறது சொத்து, வண்டி, வாகனம், சொந்த பந்த உறவினர் வீட்டில் ஒரு விசேஷ போக்குவரத்தில் நடக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல எங்கெங்க விசேஷம் நடத்துவாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அதுக்கெல்லாம் உண்டான ஒரு அறிகுறி தருணம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அது கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும், ஒரு சுப நிகழ்வுக்கெல்லாம் ஒரு ஒப்பந்தம் போடக்கூடிய தன்மையும், அதனால ஒரு அனுகூலம், ஒரு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய சுப செலவுகளை உண்டாக்குங்க இந்த மாசம். அதனால மிதுன ராசிக்காரங்களுக்கு சுப செலவையும் சுப மங்களத்தையும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்தது கடக ராசிக்காரங்கள். கடக ராசிக்காரங்களுக்கு சூரியன் மூணில் இருக்கார். தன்னோட முயற்சியை வெற்றியாக கருதக்கூடிய ஒரு நபராக கடகராசிக்காரங்கள் தன்னோட முயற்சி எடுக்கிறதெல்லாம் வெற்றியாகுங்க நண்பர்களே. உங்களோட முயற்சி, ஏன்னா ஆறாம் சூரியன் வந்து மூணாம் இடத்துல இருந்தால் முயற்சிக்கு வெற்றி, சகோதரனால ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த மாசம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஒரு அனுகூலமான ஒரு மாதம்னு எடுத்துக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதியே ரெண்டுக்கு போயிட்டார். ராசியாதிபதி ரெண்டுல இருந்தா குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மாதம், குடும்பத்துக்கு ஒரு செலவு கொடுக்கக்கூடிய மாதம், குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், குடும்பத்துக்கு ஒரு சேமிப்பு உண்டாக்கணும். அப்ப இந்த மாசம் வந்து உங்களுக்கு சேமிக்கக்கூடிய ஒரு மாதமாக சிம்மராசிக்காரங்கள் சேமிப்பை தொடங்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாசத்தை தொடங்குனீங்கன்னா உங்களோட விரயங்கள் குறைய ஆரம்பிக்கும் நண்பர்களே. கன்னியா மாதம். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனே வந்து செஞ்சிருக்க 12ஆம் அதிபதி ராசியிலே செஞ்சிருக்கிறார். அப்போ 12ஆம் அதிபதி ராசியிலே செஞ்சிருக்கும் போது உங்களுக்கு தேவையில்லாத விரய செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்ப விரயத்தை நீங்க எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சேமிப்பு மூலம் விரயத்தை குறைக்கலாம். அப்ப நீங்க வந்து ஒரு சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். உங்களுக்கு உண்டான சேமிப்பு எந்த அளவுக்கு இருக்கணும்னு அதை நீங்க வந்து ஒரு சேமிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். அடுத்தது துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து உங்க ராசிக்கு வந்து பாதகாதிபதி விரயத்தில் இருக்கார். 12ஆம் இடத்துல சயான சுகம் என்று சொல்லப்படுது. அப்ப விரயத்துல பாதகாதிபதி விரயத்துக்கு போகும்போது உங்க மூத்த சகோதரனால் உங்களுக்கு வந்து அனுகூலம். உங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை, மூத்த சகோதரனுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுக்குள்ள ஒரு அனுகூலம் இருக்கும். அவங்களுக்கு கூப்பிடக்கூடிய, நீங்க அவரை பார்க்கக்கூடிய தன்மையும், இந்த பிரச்சனையை சால்வ் ஆகக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அடுத்தது விருச்சக ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் தொழிற்ஸ்தான அதிபதி 10ல் இருந்த அதிபதி வந்து 11க்கு போயிட்டார். அப்ப தொழில் மூலியமாக லாபத்தை இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு தொழில் மேன்மையை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அவங்களுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடிய மாதமாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதி பத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப தெய்வ வழிபாடு, அதாவது தெய்வ வழிபாடு, உங்களோட தர்மங்கள் செய்யக்கூடிய நிலைப்பாடு, இதெல்லாம் நீங்க செஞ்சிட்டு வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது எதுலையுமே எதையும் எதிர்பார்க்காம தனுசு ராசிக்காரங்களை செய்ய செய்ய அவங்களுக்கு எதிர்பார்க்காத விதத்தில் யோகத்தை கொடுக்கும். இதுதான் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எதை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நீங்க எதிர்பார்க்காத ஒவ்வொரு செயலும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அருளக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும்னு வச்சுங்களேன். அடுத்ததாக மகர ராசிக்காரங்கள். மகர ராசிகளுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர் சூரியன் பாக்கியத்துக்கு போயிட்டார். அப்ப நமக்கு கெடுதல் நினைத்த ஒரு நாள் நமக்கு நன்மை. நமக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைச்சாங்களோ, நம்மள யாரெல்லாம் வளரக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்களால நமக்கு நம்ம வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவங்க உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அவங்க நினைச்ச தவறு என்று உணரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் பாக்கியத்தில் இருப்பது, அஷ்டமாதிபதி பாக்கியத்தில் இருப்பது, அதாவது கெட்டவர்களால் ஒரு நன்மை நடந்துச்சு, நீ எனக்கு கெடுதல் நினைச்ச அதே எனக்கு நன்மையா போச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள இவங்களுக்கும் ஒரு நினைக்கக்கூடிய ஒரு மாதம். அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு வம்பு வழக்கு இருந்தால் கூட ஒரு பிரச்சனையினால் ஒரு சுமூக நிலை ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்னு வச்சுங்களேன். அடுத்தது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூரிய பகவான் ஏழுக்குடையவன், கலசரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர், ஏழில் இருக்குது அஷ்டமத்துக்கு போறார். அப்ப கணவன் மனைவி இருந்தாலும் சரி, ஒரு பார்ட்னர், ஒரு நண்பர்கள், இப்படி ஒப்பந்த அடிப்படையில் ஏதாச்சும் செஞ்சிருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டங்கள், இந்த புரட்டாசி மாசங்கிறது உங்களுக்கு அது ஒரு அனுகூலம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் விவாதங்களை நீங்க தவிர்ப்பது நல்லது. ஒப்பந்த அடிப்படையில் ஏதாச்சும் நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் செய்யாமல் இருப்பது இந்த மாசம் வந்து ஒரு சிறப்பு இல்லைங்க. இந்த மாசமும் சிறப்பு இல்லை, அடுத்த மாசமும் சிறப்பு இல்லை. அதனால செய்யாமல் இருப்பது நல்லது என்று கருதி கொண்டு இந்த கருத்தை பதிவிடுகிறேன். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள் சிறு விரிசல்கள் இருந்தாலும் அதை வந்து பெருசு பண்ணாம ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அந்யோன்யம் என்றைக்குமே குறையாது என்று எடுத்துக்கலாம். அடுத்தது மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறாம் அதிபதி ஏழில் போயிட்டார். ஆறாம் அதிபதினா கடன். கடன் வந்து கடன்காரன் வந்து ஏழுக்கு வந்துட்டான்னா நம்மளை நேரடியாக பார்க்கறான்னு வச்சோம். அப்ப கடன் பிரச்சனை மேலோங்கி வரக்கூடிய தன்மை, கடன் அதிகம் வாங்கினவங்களுக்கு ஒரு அவதிப்படக்கூடிய தன்மை, வட்டி கட்டாத முடிய ஒரு தன்மையும், கடன்காரங்கிட்ட ஒரு பதில் சொல்ல முடியாத தன்மையும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆறாம் அதிபதி தன் லக்கினத்தை ராசியை பார்ப்பதனால் எதிரியால் நமக்கு தொல்லை, எதிரியால் பிரச்சனை, இதெல்லாம் வரக்கூடும் நண்பர்களே. அப்ப நம்ம மிக கவனமுடன் செயல்படுவது, கவனமுடன் இருப்பது நல்லது. முன்னெச்சரிக்கையாக நீங்க கடன் வாங்கியிருந்தாலும் அதுக்கு உண்டான ஒரு பதிலை முன்னாடியே போய் சொல்லிடுங்க. இல்லாட்டி அவங்களுக்காக நீங்க ஏனாதானம் இருந்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடும். இதனால வந்து பிரச்சனைங்கிறது அரசாங்கத்து மூலியமா வரக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கூட இருக்குது. கொஞ்சம் கவனமுடன் நீங்க விழிப்புணர்வோடு இருந்து இதெல்லாம் பார்த்து கொள்ளணும். இந்த புரட்டாசி மாசங்கிறது 12 ராசிக்கும் ஒரு பொதுவான நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த புரட்டாசி மாசங்கிறது பெருமாளுக்குரிய மாதம். பெருமாளை வந்து நம்ம வழிபட வழிபட இந்த மாதத்தில், ஏன்னா பெருமாளை வழிபடும் போது நமக்கு உடனே பெருமாளோட வழிபாடு கிடைக்காது, தரிசனம் கிடைக்காது. நின்று நிதானிச்சு அப்புறம் தான் நமக்கு தரிசனம் கொடுப்பார். காத்திருக்க வச்சுதான் அவர் தரிசனம் கொடுப்பார். அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு நிலைப்பாட்டில் அவசரப்படாம ஒரு காரியத்தை செய்யும் போது நமக்கு வெற்றியை தரும். அதனால நம்மளோட நிலைப்பாடு என்றைக்குமே உயர்ந்த நிலைப்பாடாக இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இறைவனிடத்தில் நம்ம ஒரு இதை வச்சுட்டுங்க, நம்மளோட பிரார்த்தனை வச்சிடணும். முதல் கடவுள்கிட்ட நம்மளோட பிரார்த்தனையை வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட செயலை நீங்க தொடங்குங்க. நிச்சயமா எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த 12 ராசிக்கு உண்டான தன்மைங்கிறது ஒரு பொதுவான ஒரு பலன் தான். பொதுவான பலனா இருந்தாலும் சூரியன் ஒவ்வொரு மாசத்திலும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிப்பார். அந்த ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு மாற்றத்தை கண்டிப்பாக நிகழக்கூடிய ஒரு தன்மையை சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா புரட்டாசி மாசங்கிறது மிக அற்புதமான ஒரு மாதங்க. மாதத்தில் இந்த மாதத்தை தான் நம்ம இடத்தில் வந்து யாசகம் பெறக்கூடிய ஒரு தன்மை. அந்த பெருமாளே வந்து ஒவ்வொரு வீடு தேடி வந்து யாசகம் வாங்கி மக்களுக்கு அதை வந்து உணவை வந்து அந்த யாசகத்தை அரிசியை வாங்கி அதை சமைச்சு எல்லாத்துக்கும் வயிறார சாப்பிட வைக்கக்கூடிய ஒரு மாசமும், அதே மாதிரி இந்த மாதத்தில் உணவு கட்டுப்பாடு, உணவு ஒரு முறைகள்லாம் வந்து நம் கடைபிடிப்பது மிக மிக அவசியம். இதை கடைபிடிக்கும் போது நமக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். நமக்கு வந்து ஒரு நோய் நொடிகள் இருந்தால் கூட அது தீர்க்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம் தான். அதனால் இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்வது சால சிறந்த நண்பர்களே. அதே மாதிரி உங்க ஊரில் அருகில் இருக்கிற எந்த ஒரு கோயில், பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து அதுக்கு தவறாமல் ஒரு வழிபாடு செய்வது, ஒரு அர்ச்சனை பண்ணிக்குவது, அதோட துளசி தீரத்தை வாங்கி நீங்கள் பருகுவது, அதை சாப்பிடும்போது நமக்கு இருக்கிற நோய் பிரச்சனையிலிருந்து தீரக்கூடிய தன்மை ஏற்படும். அதனால இந்த புரட்டாசி மாசங்கிறது பெருமாளுக்குரிய மாசம். இந்த பெருமாளை வழிபட வழிபட உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் சகலமும் தீர்ந்து நன்மை ஏற்படும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூரின் சந்திரன். இந்த Parasarar online astro TV நேயர்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க, இந்த நான் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தவறாம இது எப்படி இருக்குதுன்னு வந்து நீங்க ஒரு கருத்தை பதிவிட்டீங்கன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்துக்கு உண்டான ஒரு கருத்தை நான் பதிவிடுங்க நண்பர்களே. வாழ்க வளமுடன்.